நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளிக்கு எல்லாருக்கும் leave கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். leave கிடச்சிட்டு ஊருக்கு போகிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஊரில் போயிட்டு பைக் ஓட்டுறதா இருந்தாலும் சரி தான், இல்லை கிணத்துல குளிக்க போனாலும் சரி தான், இல்லை மரங்கள் தென்னை மரம் ஏறணும், இல்லை பனை மரம் ஏறுற அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி தான், பாதுகாப்பாக ஏறுங்க. முடிஞ்சால் செய்யுங்க, முடியலன்னா விட்டுருங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளிநாடுகள் வந்து 5-6 வருஷம் இல்லை 2 வருஷம் இல்லை 1 வருஷம் கழிச்சு கூட போவீங்க. அப்படி போகும்போது உங்களுக்கு பழையபடி வந்து உங்கள் ஃபார்மில் இருப்பீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதை வந்து முன்ன பண்ணின மாதிரி இப்போ பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணாதீங்க. அதே கிரிக்கெட் விளாண்டாலும் சரி தான், அந்த கார்க் பால் டோர்னமெண்ட்லாம் தீபாவளி நடக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஹெல்மெட் போட்டு விளாடுங்க. ஸோ நீங்கள் போகிற அந்த ஷார்ட் leave இல் வந்துட்டு நீங்கள் பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக திரும்ப வந்தால் தான் வேலைக்கு செய்ய முடியும். அப்புறம் வந்து உங்கள் குடும்பத்தை முன்னேற்ற முடியும். அதெல்லாம் மனசில் வச்சுட்டு அதெல்லாம் பண்ணுங்கள். அதே வந்து leave கிடைக்காத சகோதரர்கள் நண்பர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்கள ஒரு சில நண்பர்கள் வந்து மீட் பண்ணினேன். அதில் வந்து பர்டிகுலராக ஒரு 3 நண்பர்கள் இல்லை ஒரு 4 நண்பர்கள் சொன்ன விஷயத்தை நம்ம உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து ஷேர் பண்ண இந்த ஷேரிங் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஸோ வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது இப்படி தான். ஸோ இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அவங்க முகத்தை காட்டி அவங்கள டேரெக்டாக இன்டர்வியூ எடுக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஸோ அதுமாரி செய்கிறது ரொம்ப தப்பான விஷயம். அவங்க வந்து உடம்பளவுலேயே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இது மனசளவுலேயும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதில் வந்து வெளியில் தெரிஞ்சால் போனால் வந்து இது என்னடா அப்படின்னு கண்டிப்பாக அவங்க இன்றைக்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, என்றைக்கோ ஒரு நாள் முன்னேறுவாங்க. இதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் ஒரு ஹாப்பினஸ்ஸாக எதனாலும் சில ஒரு பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்னா அதை வந்து நம்ம டேரெக்டாக வந்து ஷோ பண்ணலாம். ஸோ அவங்க வந்து சேடாக பேசுகிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னா, ஸோ அதை வந்து நம்ம ஷோ பண்ணிட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஸோ அது நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்து அவங்க சொன்ன விஷயத்தை அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் ஆமாங்க இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னீங்க உங்கள் மனசுக்குள்ளே தோணுச்சு அப்படின்னா அதையும் கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்துட்டு ஊருக்கு போகிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கட்டாயம் வந்துட்டு இங்கே இப்போ leave கிடச்சிட்டு ஊருக்கு போகிற நண்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து டூ வீலர் போய் அங்கே ஓட்டணும்னு ஒரு ஆசை இருக்கும், பயங்கரமாக ஓட்டணும்னு ஆசை இருக்கும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க டூ வீலரில் போகும்போது இப்போலாம் வந்து நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஸ்பீட் பிரேக்கர் அந்த டேர்னிங் எல்லாம் இருக்குது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா வாகனங்கள் வந்து அது முன்ன மாதிரி கிடையாது. இப்போ வந்து டூ வீலருங்கிறது வந்து வீட்டுக்கு 2 டூ வீலர் 3 டூ வீலரு நிறைய ஒரு பைசைக்கிள் ரேஞ்சு. பைசைக்கிள்லாம் இப்போ நம்ம ஊரில் வந்து மோஸ்ட்லி அழிஞ்சிருச்சு. இப்போ டூ வீலர்ஸுங்க இப்படி தான் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது டிராஃபிக் வில்லேஜ் போகிறவங்கள கூட வந்து டிராஃபிக்கில் அதிகம். அதில் தான் நம்ம ஸ்ட்ரீட்டில் வந்து ஆடு மாடுங்க நாய்ங்க இப்படிலாம் போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது நீங்கள் கவனமாக வாகனம் ஓட்டுங்க. அது என்ன சொல்கிறது, கொஞ்சம் நீங்கள் கவனம் தவறினாலும் உங்களுக்கு வந்து விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட போய் என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் லிமிட்டு, ஸோ உங்கள் லிமிட் என்னென்னு தெரிஞ்சு கரெக்டாக வந்து போன டயத்தில் வந்து வீட்டில் வந்து டைம் கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்கள கூட, மனைவி கூட, அப்பா அம்மா கூட. ஏன்னா வந்து ரொம்ப நாளுக்கு பிறகு போகிறீங்க. ஸோ அவங்களுக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா அவங்களோட கஷ்ட காலங்கள், இன்ப துன்பங்கள் எல்லாமே அவங்க தான் கூட நிற்கிறவங்க. நண்பர்களும் கூட நிற்பாங்க, இல்லைன்னு சொல்ல. ஸோ லிமிட்டேஷன். அதேமாதிரி குடிப்பழக்கம் உடல்நலத்துக்கு கேடு தான், இருந்தாலும் ஒரு டைம் சொல்கிறேன், ஆல்கஹால் அருந்திட்டு வாகனங்கள் ஓட்டாதீங்க, டூ வீலர் ஓட்டவே ஓட்டாதீங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இங்கே கஷ்டப்பட்டு ஊருக்கு போகிறீங்க, ஆனால் ஊருக்கு போனால் ஊரில் உள்ளவங்கலாம் என்ன சொல்லுவாங்க, பாரா வெளிநாட்டில் போய் கூட்டி வாரி மூட்டை கட்டிட்டு வந்துட்டான்டா காசு அப்படிம்பாங்க. சரி, நாம் என்ன ஒரு இத்தனை வருஷம் கழிஞ்சிட்டு போய்க்கிறோமா, ஒரு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டு வந்துட்டு ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இது பண்ணிட்டு வச்சுக்கலாங்கும்போது அங்கே ஊரில் உள்ளவங்க, ஆனால் இக்கரைக்கு அக்கறை பச்சை, நாம் வந்து இங்கே கஷ்டப்படுறது நமக்கு தான் தெரியும். ஸோ அவங்க அதுமாரி சொல்லுவாங்க. அதனால் வந்து கண் மூலமாக கண் டிஸ்டி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் கல்லடியில் பட்டாலும் படலாம், கண்ணில் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் வந்து பார்த்து பத்திரமா போயிட்டு ஊருக்கு போயிட்டு leave என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டலுக்கு போயிட வேணாங்க. நம்ம நண்பர்களை ஹாஸ்டலுக்கு போயிருந்தேன். போய் காலைல டிஃபன் எடுத்துகிட்டு நண்பரோட நண்பர்கள்லாம் பேசிக்கிட்டு வச்சுட்டு இருக்கும்போது அப்புறம் அங்கே உட்காந்துருந்த சில நண்பர்கள்ட்டலாம் பேசிக்கிட்டு வச்சுருந்தேன். அப்போ பேசும்போது சொன்னால், ஏன் தம்பி நீங்களாம் ஊருக்கு போகலையா வைக்கலையா அப்படிங்கும்போது ஒரு தம்பி ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிடுவோம் என்னென்னா, ஒரு தம்பி வந்து 1.5 இயர் தான் ஆகுது. ஸோ அந்த தம்பிகிட்ட சொன்னால், ஏன் தம்பி ஊருக்கு போகிறீங்க? ஏன்னா இப்போ தான் நான் வந்து 1.5 ஹவர் ஆகுது, சாரி 1.5 இயர் ஆகுது, இன்னும் வாங்கின கடனே அடைக்கல. 2 நாள் வந்துட்டு சேலரி சாட்டர்டே சண்டே வந்து லேட் ஆகிட்டு மறுநாள் காசு அனுப்ப கடன்காரன் வந்து சேலரி டைமில் வீட்டில் வந்து நின்றுறான், வீட்டில் வந்து நின்றுறாங்க. ஸோ வந்துட்டு வந்த காசு வந்து பார்த்திங்கன்னா அந்த வட்டி காசு இப்படி லைட்டாக கடன் அடைக்கணும்னா கொஞ்சம் கூட அடையல. வந்து இப்போ என்னென்னா, இப்போ நான் ஒர்க் பண்ணிக்கிறது வந்து அப்ரண்டிஸ் ஒர்க் மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு தோணுது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், ஊரில் வந்து இங்கே வந்து 2 வருஷம் 3 வருஷம் நீங்கள் கடன் அடைக்க மல்லு கட்டிகிட்டு இருக்கிறதுக்குள்ளே கடனை அடைச்சிட்டு நீங்கள் வந்து அதான் என்ன சொல்கிறது, நீங்கள் மைனஸில் வந்துட்டு திரும்ப ப்ளஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் ஜென்ரல் ஒர்க்காக வந்து ஜென்ரல் ஒர்க்கர்னால் நீங்கள் என்ன சாப்பிட்டு கீப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் என்ன கூலியோ அதை தான் மீதி வைக்க முடியும். அதுக்கு இந்த காசு ரொக்கமான காசு ஊரில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் முதலாளி. இங்கே போகிற ஹார்ட் ஒர்க் வந்து ஊரில் போட்டிங்கன்னா நீங்கள் ராஜா மாரி இருக்கலாம். இங்கே வந்து பசியும் பட்டினியும் கிடந்துட்டுனா எப்படியோ காசு பணம் அனுப்புகிறோன்னா கடன் கொஞ்சம் கூட அடையவே கிடையாதுண்ணே. 2 வருஷம் ஆகுதோ 1.5 வருஷம் ஆகுதோ தெரில. ஸோ வந்துட்டேன், கடன் அடையலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. இதில் வந்து இப்போ நான் விமான டிக்கெட் வந்து இப்போலாம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஸோ நான் விமான டிக்கெட் போயிட்டேன், இது அதுக்கு வந்து வேறு என்ன ஒரு வருஷம் கஷ்டப்படணுமோ அப்படின்னு தோணுதுன்னா, அதனால் லீவும் முக்கியமாக வந்து கம்பெனியில் புது ஆளுங்களுக்கு தந்தாலும் வந்துட்டு எனக்கு போகிற சுச்சுவேஷன் இல்லை, ஆனால் ரொம்ப கஷ்டம் தான். ஸோ என்ன பண்ணுறது, நம்ம இந்த ஃப்ளைட் டிக்கெட்டு அப்படி இப்படின்னு போகிறதே வீட்டுக்கு காசு அனுப்பி விட்டோம்னா அவங்களே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிட்டாப்புல அந்த தம்பி. ஸோ அப்படிங்கும்போது ஊரில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம புள்ள வெளிநாட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு தாம் தூம்னு செலவு பண்ணாதீங்க. என்னப்பா உனக்கு என்னப்பா பிரச்சனை, சம்பளம் பரவாயில்லையா போகலையா, வேலை எப்படி இருக்குது போகுது வருது விசாரிங்க. என்ன சொல்கிறது, எல்லாமே வந்துட்டு ஒரு சினிமா துறையை எடுத்துக்கிட்டோன்னா வந்து பார்த்திங்கன்னா 1000 பேர் ஒரு போராடினாங்கன்னா 1000த்தில் ஒருத்தன் தான் வெற்றி பெறுவாங்க. யாருக்கோ ஒருத்தவங்க தான் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஸோ எல்லோரும் அதில் வந்து 999 பேர் வந்து தோற்றுருவாங்க. அதுமாரி தான் வந்து வெளிநாட்டு வேலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சக்ஸஸ் கிடைக்குமா அப்படின்னா கட்டாயம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சினிமா துறைக்கு போய் வேலை தேட போகிறாங்க வைக்கிறாங்கன்னா ஒன்றுமே கிடையாது, கடன் கடன் கிடையாது. ஒரு டிக்கெட்டுக்கு காசு எடுத்தவங்க சாப்பாடு இல்லை, பசி கிடந்தான் பட்டினி கிடந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் நாம் வெளிநாட்டு வேலைக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கடன்களை வந்து சுமந்துட்டு வந்துடுறோம். நாம் வந்து காசு பணம் அனுப்பல நம்மளோட சுச்சுவேஷனாலும் கடன்காரன் வந்துட்டு எதுவும் கேட்கவே மாட்டான்.
உன் பிரச்சனைப்பா அது, எனக்கு வந்து என் காசை வை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு கடன் வாங்கிட்டு வரும்போது இங்கே வந்துட்டு எவ்வளோக்கு முயற்சி பண்ணி எவ்வளோக்கு எஃபெக்ட் எடுக்கணுமோ, ஓட்டி பார்க்கணுமா, இல்லை சாப்பிடாம சாப்பாடு காசு குறைச்சி பார்க்கணுமா, இல்லை டீ குடிக்கிறத குறைச்சி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு வயிற்று கட்டி வாய் கட்டி தான் அனுப்புனாங்க. ஸோ அந்த தம்பி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாப்புல. ஸோ அந்த தம்பி சொல்கிறது வந்து அவர் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாப்புல. சொல்லாத நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் சொன்னால் தப்பாக எடுத்துக்கலாம் வச்சுக்கோங்க, மனசுக்குள்ளே மருவிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து வெளிநாட்டில் வந்து வேலை வந்து யாருக்கும் ஈஸியெல்லாம் கிடைக்கவே கிடைக்க ஈஸியான வேலையெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லாத்தையும் சேக்ரிஃபைஸ் பண்ணி ஆகணும், தூக்கத்தை இழந்தாகணும், பசி பட்டினி கிடந்தாகணும், கரெக்டான டயத்தில் சாப்பிட முடியாது, அதே நல்லா ட்ரெஸ்ஸு போட முடியாது. நீங்கள் தீபாவளிக்கு வந்து கட்டாயம் ஒரு ட்ரெஸ் எடுக்கும்போது இவங்களுக்காக ஒரு ட்ரெஸ், எப்போ உனக்காக ஒரு ட்ரெஸ் எடுத்துக்க, நீ எப்போயோ வந்து போட்டுக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்து வைங்க. ஸோ நீங்கள் கொடுத்த அனுப்பிட்ட ட்ரெஸ் கூட உங்களுக்கு போகிறதுக்கு டைம் இருக்காது. என்றைக்கோ ஒரு நாள் வெளியில் போனாங்க வந்தாங்கன்னா அந்த ட்ரெஸ் போட்டு போயிட்டு வருவாங்களே தவிர மற்றபடி போகிற டயர்டில் எங்கடா சத்த போய் படுக்கலாம் அப்படின்னு தான் தோணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து வேலை பார்த்து வச்சுட்டாங்க. ஸோ அவர் அதுமாதிரி பேசிகிட்டு வச்சுருந்தாலும் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணா வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசு வந்து ஒரு 46 வயசுக்கு மேலே இருக்கும். அவர் ஆக்சுவலி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஊருக்கு போய் ஒரு 5.5 வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா ஊருக்கு போகலையானா தம்பி குறைவான சம்பளம் தான், ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா கடன் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 வருஷம் ஆல்ரெடி இருந்துருக்காப்புல. இப்போ வந்து கண்டினியூஸாக வந்து 5.5 வருஷம் இருந்துக்கிறாப்புல. அப்போ ஏன்னா அந்த 5.5 வருஷத்தில் இல்லைப்பா வீட்டில் வந்து குழந்தைங்கள்லாம் பெருசாகிடுச்சிங்க, படிக்க வச்சுட்டு போயிட்டு வந்தோம்னா கட்டி கொடுக்கணும் போகணும் வரணும், 2 பெண் குழந்தை ஒரு பையன் இருக்காங்க. ஸோ இவங்களை கரை சேர்க்கணும். ஸோ அதனால் 1000 இன்னல்கள் வரும்போது சரி என்னோடய சந்தோஷத்தை இழந்துட்டு அவங்களுக்கு காசு பணம் அனுப்பணும் போனால் தான் போவோம் தம்பி. என்ன இப்போ 46 வயசு ஆச்சுன்னா இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் போக, இல்லை இந்த வருஷமே இந்த ரினியூவல் வர மாரி இருக்குது. ஸோ இந்த டைம் எனக்கு ஹெல்த்து ஃபிட்டாகலன்னா ஊருக்கு கூட அனுப்பிடுவாங்க. ஸோ அதனால் இதை பார்த்துட்டு போகலாம், இடையில ஏன் போயிட்டு வருவான் அப்படின்னு சொல்கிறதால தான் தம்பி நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். நான் 6 மாதம் இருக்குது பர்மிட்டுக்கு அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ அந்த அண்ணா வந்து பாருங்கள் ஒரு 5.5 வருஷம் ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்புல. 5.5 வருஷம் ஊருக்கு போகல, அப்படியே போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க யோசிக்கணும். ஏதோ காசு ஆசை பிடிச்சி போய் எங்கள் வெளிநாட்டில் கிடக்குறாங்க போனால் ஒரு ஆண் மகனுங்கிறவன் வந்து 1000 பிரச்சனை வந்தாலும் அடுத்த லெவலை பற்றி யோசிக்கிறவன் தான் ஆண்மகன். இப்போ வந்து குடும்பத்தில் 1000 பிரச்சனைகள் வச்சு வந்துக்கிட்டு போயிட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து சரியாயிரும். ஆனால் வந்து அந்த டைம் வீழ்ச்சி அடையிறத வந்து திரும்ப மீட்க முடியாது. ஒரு குடும்பம் நல்லா போயிட்டுருக்குன்னா அந்த குடும்பத்தில் வந்து ஒரு சண்டை சச்சரவு வந்தாவே அந்த குடும்பம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிரும். பெருசாக ஒன்றும் அவங்களுக்கு பொருளாதாரம் இதெல்லாம் பொருளாதாரத்தை போய் பிடுங்க வேணாம், அதை பண்ண வேணாம், இது வேணாம். அந்த குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இழந்துட்டாவே அந்த குடும்பம் வந்து முன்னேறது ரொம்ப கஷ்டம். அப்படி அந்த கஷ்டத்துலேயும் வந்து 1000 ஸ்ட்ரகிளிங் இருக்கும்போது ஒரு ஆண்மகன் வந்து கஷ்டப்பட்டுட்டு வச்சுட்டு இருக்கான்னா, சரி அந்த சண்டை சச்சரவு நாளைக்கு சரியாயிரும், இன்கமிங் சரியாக வர, சரி நான் வேலையை பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறவங்க நிறைய பேர், அவங்க தான் சக்ஸஸ் அடைஞ்சிக்கிறாங்க.
ஸோ அதுமாரி தான் இந்த அண்ணனும் கூட நல்லா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு அவங்கள வந்து வாழ்க்கையில் வந்து அவங்க 2 பெண் குழந்தைங்களையும் கட்டி கொடுத்துட்டு அந்த பையன் நல்லா அவங்க பையனையும் நல்லா படிக்க வச்சுட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறணும். ஸோ அப்போ தான் வந்து அவர் கஷ்டப்பட்டது ஒரு நல்ல பலன். அதேமாரி ஊரில் உள்ளவங்க இதேமாரி அப்பா வந்து காசு பணம் அனுப்பிட்டு வச்சுட்டு தான் படிக்கிற குழந்தைங்களா இருந்தால் கண்டிப்பாக நல்லா படிச்சிக்கங்க. இவங்க படுற கஷ்டம் வந்து உங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படி தான். ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் வேலை செய்கிறவங்க குழந்தைங்கள காலைக்கு வேலைக்கு போய்ட்டு சாயந்தரம் வரதுல குழந்தைங்கள ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. இவங்களாம் வந்து இப்போ வந்துட்டு காலையில் நம்ம ஊரில் என்ன சொல்கிறது, காலையில் வேலைக்கு போவாங்க, சாயந்தரம் வரதுல குழந்தைங்கள இந்த பரோட்டா கிரோட்டா இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிட்டு குழந்தைங்க பார்க்குறாங்க. ஆனால் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு வந்து அதுமாரி ஒரு பாக்கியமே கிடையாது. ஃபோனில் கொஞ்சம் நேரம் பார்த்துக்கலாம், குழந்தைங்கள பார்த்துட்டு புள்ள வளர்ந்துட்டான் வச்சுட்டான் போயிட்டான்னு பேசிக்கலாமே தவிர அதை தொட்டு ஒரு முத்தம் கூட கொடுக்க முடியாது. ஸோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணிவிட்டு வேலை பார்க்குறாங்க வைக்கிறாங்கன்னா இந்த குழந்தைங்களின் நலனுக்காக, குடும்ப நலனுக்காக தான். ஸோ அதை பார்த்து செலவு பண்ணேன். அப்புறம் அந்த மூணாவது வந்து ஒரு தம்பி வந்துட்டு மீட் பண்ணோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா வரும்போதே வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் லேண்டு கொஞ்சம் நகைலாம் சேல் பண்ணிட்டு தான் வந்துக்கிறாப்புல. ஏன் தம்பி இவ்வளோ காசு கட்டணும்? இல்லைன்னா நமக்கு வந்து இதுமாரி சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது, அதனால் நிறைய காசு கட்டி வந்துட்டேன். ஆல்மோஸ்ட் ஒரு பர்மிட்டு முடிச்சு செகண்ட் பர்மிட் வந்து ரினியூவல் பண்ணிட்டேன்னா, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கடன்கள் வந்து கொஞ்சம் கூட குறையலை, அப்படியே தான் இருக்குது. நான் என்ன பண்ண போகிறதுன்னு தெரியல. அப்போ தம்பி நீங்கள் படிச்சிக்கிறீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது, வெளிநாட்டு வேலைக்கு வரும்போது ஜென்ரல் ஒர்க்காக வரவங்க வந்து கொஞ்சம் கூட படிக்காமல் ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு கண்டமான காசு இங்கே வந்துட்டு காசை வந்து இவ்வளோலாம் நீங்கள் கட்டிட்டு வர்றது ஊரில் ஏன் இதை ட்ரை பண்ண மாட்டேங்கிறீங்க? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா 10th தான், 10th fail. So அப்படிங்கும்போது இதை அதை வச்சே தான் பண்ணலாம்னு பார்த்தா கூட அவர் சொல்லிட்டாரு, ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறாருன்னா எனக்கு வந்து எஜுகேஷன் நாலேஜ் ரொம்ப குறவுண்ணே. ஸோ அதனால் வந்து நான் எந்த ஒரு எஃபெக்ட்டும் எடுக்கிறதுனால இருக்கிற வரைக்கும் அதை ஓட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாப்புல. ஆனால் இவருக்கு இத்தனைக்கும் வந்து மேரேஜ் ஆகலை. ஸோ மேரேஜ் பண்ணலாம், போய் சம்பாதிச்சு வந்து மேரேஜ் பண்ணலான்னு வந்துக்கிறாப்புல. ஸோ அவருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து மேரேஜ் பண்ணுறதுக்கான வழிகள் சம்பாதிச்சுட்டு வந்து நல்லபடியாக அவர் அடுத்த கட்ட லெவலுக்கு போகணும். ஆனால் என்ன சொல்கிறது, நமக்கு வந்து பல தரப்பட்ட தொழில்கள் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அங்கே போனால் பண்ணிடலாம், இங்கே போனால் பண்ணிடலாம் சொல்லி காலத்தை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது. கடைசி மினிட்டில் வந்துட்டு இந்த தோனி வந்துட்டு லாஸ்ட் ஓவரில் வந்து நம்ம ப்ரெஷர் கொடுப்பாரு பாருங்கள். மேட்ச் விளையாடுற அவருக்கு ப்ரெஷர் இருக்குமோ இல்லையா, நமக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும். அதுமாரி நம்ம வாழ்க்கையும் ஆகிப்போச்சு. கடைசி மினிட்டில் வந்துட்டு இப்போ பாருங்கள், கல்யாண ஏஜ், இப்போ இந்த கடனை அடைக்கணும். ஒரு வேளை கடன் அடையலைன்னா யோசிச்சு பாருங்கள், கடவுள் புண்ணியத்தில் கடன் அடைஞ்சிரும். ஸோ வந்துட்டு இதுமாரி ஒரு ஸ்ட்ரகிளிங்கான பிளேஸில் இருக்கும்போது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு கம்பெனியில் வேலை செய்யும்போது கூட வந்துட்டு நம்ம வந்து கடனாளியாகவோ இல்லை குடும்ப சூழல் சரியில்லாத இருக்கும்போது நம்ம ரைட்டாக செஞ்சாலும் வேலை ராங்காக செஞ்சாலும் அவன் ஏதோ ஒரு வார்த்தை பேசினாலும் நம்ம ஒன்றுமே பேச முடியாது. வாய் இருந்தும் ஊமையாக தான் இருக்கணும், காது கேட்டு செவிடாக தான் இருக்கணும் வெளிநாட்டு வேலைகளில். ஸோ இதெல்லாம் குடும்ப சுச்சுவேஷனால குடும்ப நலனை நினச்சிட்டு தான் எல்லாமே இருந்துக்கிட்டு இருக்காங்க.
ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு வச்சுட்டு இருக்கிறேன்னா, அப்கமிங் வர ஜெனரேஷன் வந்து நான் இப்போ நிறைய நண்பர்கள் வந்து கேட்குறாங்க. ஏன்னா வெளிநாட்டுக்கு ஏதாவது ஆஃபர் இருக்கா, வேலை இருக்கா சொல்லுங்கள் வைக்கணும். நான் கட்டாயம் சொல்லுவேங்க. நான் கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்லேருந்து தான் சொல்லிட்டு வரேன். படிச்சுட்டு வரீங்களா, நீங்களே வந்து ஜாப்பு தேடிட்டு வாங்க. அப்போ தான் அதோட வேல்யூ தெரியும். யாரோ ஒருத்தர் தருவாங்க, நம்ம சடன்லியாக போயிடலாம் சடன்லியாக போயிடலாம் சொல்லி தான் இந்த ஏஜென்ட் ஃபீஸுங்கெலாம் அதிகமாக வளர்த்து விட்டுட்டு 2 லட்சம் 3 லட்சம் கட்டினா ஏதாவது வேலைக்கு முந்தெல்லாம் வச்சிடலாம். இதுனா கவர்மெண்ட் ஜாப்பாக அவங்க உடம்பு ஃபிட்னஸ் இருக்கிற வரைக்கும், நீங்கள் வேலை செய்கிற வரைக்கும் தான் இங்கே வச்சுக்குவாங்க. நீங்கள் 10 லட்ச ரூபா கட்டிட்டு வந்தாலும் சரி தான், நீங்கள் சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக அனுப்பிடுவாங்க. இந்த காசு வந்து நீங்கள் கட்டுறது வந்து இந்த கம்பெனிக்கு வந்து சேராது. அங்கே யார் முன்னாடி நிற்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து சேருமே தவிர கம்பெனிக்கு கம்பெனியில் நான் இவ்வளோ காசு கட்டு தான் நீ என்ன வந்து என்னை ஊருக்கு அனுப்ப போகிறங்கிற வைக்க சொல்கிறாங்க. நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிலாம் பேச முடியாது. புரியுதுங்களா? ஸோ அதனால் படிச்சுட்டு படிப்பு சம்மந்தம் ஜென்ரல் ஒர்க்கருக்காக கன்ஃபார்மாக வந்து நான் வராதிங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். எந்த நாட்டுக்கு, இந்த உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் ஜென்ரல் ஒர்க்காக வராதிங்க. இங்கே வர காசை வச்சு ஊரில் ஏதாவது சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு அதில் முன்னேறிட்டு விசிட்டிங் வாங்க, அந்த நேரம் சுற்றி பார்க்குறதுக்கு வாங்க, டூரிஸ்ட்டாக வாங்க. ஸோ அதை விட்டுட்டு இங்கே வந்துட்டு எதுவுமே கிடையாது. உனக்கு உடம்பு சரியில்லைனா கூட தொட்டு பார்க்க கூட ஆள் இருக்காது. ஸோ அதுமாரி சூழலை வந்து மாட்டிக்கிட்டு கஷ்டப்படாதீங்க அப்படிங்கிறது தான். வெளிநாட்டில் வந்து எல்லா சகோதரர்கள்ட்ட கேட்டாலும் ஜென்ரலாக வந்து என்ன பண்ணுறது, இன்றைக்கெலாம் வந்து வெளிநாடுகளில் வந்து சாதாரணமாக ஒரு செலவு. இங்கே வந்து நம்ம நாட்டில் மாரி நம்ம அன்லிமிட்டெட் சாப்பாடு தருவாங்க, தண்ணி ஃப்ரீயாக தருவாங்க அப்படிலாம் யோசிங்க. எல்லா நாட்டிலையும் எல்லாமே காசுகள் தான். நீங்கள் பச்சை தண்ணி வாங்கினாலும் வந்து நம்ம ஊரில் தான் பாட்டில் தண்ணி இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது எல்லாம் காசு கொடுத்தா வாங்கணும். அப்போ நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வாங்குற கூலியோட கம்மியான கூலியாக தான் இங்கே இருக்கும். பேருக்கு வேணால் சொல்லிக்கலாம் வெளிநாட்டில் இருக்கிறேன்னு. அதான் எங்கள் ஊர் சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லாம் வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க. அந்த அக்காங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா களை வெட்ட போயிட்டுருப்பாங்க. பேருக்கு தான் வெளிநாட்டில் இருக்கிறாங்கன்னு பேர், ஒன்றும் வருமானம் இல்லை தம்பி, எதை பார்க்க தெரியாத ஒரு கம்பெனியில் போய் மாட்டிக்கிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படின்னு பேசுவாங்க வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் வெளிநாடுகளுக்கு வராதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாக்கிட்ட சொல்லிக்கிறேன், வெளிநாடு இது மாதிரிலாம் போய் ஒன்றும் வருமானம் சரியில்லாத வருமானமாக இருக்குது, பிள்ளைங்களை அனுப்பிவிடாதீங்க வைக்காதீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நாம் வந்து படிப்பு சார்ந்து வந்ததால் வந்துட்டு நமக்கு லக் ஆயிடுச்சு. ஸோ நானும் வந்து ஜென்ரல் ஒர்க்கராக வந்து படிப்பு இல்லாமல் வந்திருந்தால் கண்டிப்பாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். என்னால் முன்னேற இருந்திருக்கவே முடியாது. நான் என்ன சொல்கிறது, நான் பிகினிங் ஸ்டேஜில் வந்து ரொம்ப கஷ்டமான பீரியடில் வேலை செய்யும்போது என்ன சொல்கிறது, என் கூட ட்ராவல் பண்ண நண்பர்களுக்கு தெரியும். ஸோ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு போனேன் வந்தேன் அப்படின்னு எல்லா நண்பர்களும் ஒரு நாள் நம்ம வந்து மீட் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து நான் எந்த லெவலில் இருந்தேன் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் நல்ல நிலைமை இருக்கும்போது அந்த நண்பர்களெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து இங்கே வந்து நல்ல வெளிநாடுகளுக்கு வந்து நல்ல நண்பர்கள் அமைச்சிக்கிறதும் ஒரு நல்ல விஷயம். நல்ல நண்பர்கள் தான் இங்கே வந்து அப்பா அம்மா மாதிரி. ஸோ அப்படிங்கும்போது இதெல்லாம் அமைச்சிக்கிட்டா வச்சுக்கிட்டா மட்டும்தான் இதாகும். நம்ம ஊரில் இருக்க மாரி நம்ம ராஜா நான் தான் எல்லாமே நாம் தான் எல்லாமே நாம் தானே கூட இப்போ வந்து ஒரு டைலாக் வந்து இப்போ ஃபேமஸாக பரவிட்டு அப்படிலாம் கிடையாது. வெளிநாடுகள்லாம் வந்து ரொம்ப கஷ்டம்.
வெளிநாடு வந்து அழகான நாடு. அந்தந்த நாட்டுகளுக்கு இப்போ வந்து பாருங்கள், இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். எங்காவது பொது ஜனங்கள் நடந்துக்கிட்டு வச்சுட்ருக்காங்க. ஏன்னா இங்கே டைம் யாரும் வெளிநாடுகள்ல வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. படிக்கிற வயசில் கரெக்டாக படிச்சிடறாங்க. வேலைக்கு போகிற டைமில் வேலைக்கு போகிறாங்க. வேலை வந்து இங்கே எல்லாமே கவர்மெண்ட் வேலை தான் கிடைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்னென்னவோ பண்ணி லைஃப்பில் எப்படி முன்னேறணும் அப்படி முன்னேறாங்க. 6 மாதம் கடுமையாக உழைக்கிறாங்க. 7ஆம் மாதம் போய் உலகத்தை சுற்ற போயிடுறாங்க. ஸோ அப்படியே அடுத்து வந்து ஏன்னா வந்து எங்களுக்கு ஜாப்பு கன்ஃபார்மாக இருக்குது, செலவு பண்ணுறாங்க தாராளமாக. அதுமாரி நம்ம இளைஞர்களும் வரணும், நல்லா சம்பாதிக்கணும், போகணும் வரணும். அதுக்கு வந்து வெளிநாடுகள்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக வருமானமே தவிர அது நிரந்தர வருமானம் கிடையாது. எல்லாருமே வந்து இந்த ஹாஸ்டல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, வேலை செய்கிற இடத்துல வேலை தளத்தில் பார்த்தா கூட பாருங்கள், சாப்பிட்றதுக்கு டைம் இருக்காது. ஏதோ நம்ம ஓடி உழைக்கிறதே அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான். அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கே சரியான முறையில் சாப்பிட்டுக்க முடியாது. இதில் வந்து ஊரில் வந்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இங்கே பயங்கரமாக அங்கே ஒரு குண்டு ஊசி குத்திட்டாலும் இங்கே வந்து கத்தி எடுத்து குத்துற ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா அவ்வளவும் டிஸ்டன்ஸ் பிரிவு, மெல்லவும் முடியாமல் மேங்கவும் முடியாமல். இன்னொரு பையன் வந்து என்னன்னா, எங்கள் அப்பா இறந்து இப்போ தான் நான் போயிட்டு வந்தேன், அதனால் போகல அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ அப்புறம் உடனே வந்துட்டாப்புல அவங்க குடும்ப சூழ்நிலை. அப்புறம் தந்தை தவறிட்டார் அப்படிங்கும்போது அவர்கிட்ட நம்ம அதிகமாக பேசக்கூடாது அப்படின்னு, சரி தம்பி பார்த்து பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதனால் வீட்டில் வந்து அப்பா அம்மா பெரியவங்க இருந்தாங்கன்னா கரெக்டாக பார்த்துங்க வச்சுங்க. ஏன்னா அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டு, ஒரு தோள் வலிமை இருக்கும். ஸோ என்ன தான் நம்ம வந்து சம்பாரித்தாலும் போனாலும் வந்தாலும் வீட்டில் அப்பா அம்மா இல்லை அப்படின்னா அது அந்த வீடு வெறுமனே தான் இருக்கும். ஸோ வந்துட்டு இப்படி தான் வெளிநாட்டு வாழ்க்கைகள்லாம் இருக்கும். நிறையா நம்ம வந்து இதை பற்றி பேசுவோம். தீபாவளி லீவுக்கு போகிறவங்க பார்த்து பத்திரமா இருங்க. தீபாவளிக்கு ஊருக்கு போவோம். இங்கே ஊரில் எந்த நாட்டில் தான் பார்த்து பத்திரமா இருங்க. பயணங்களை தொடரும். நன்றி.